ஆ செக்யூரிட்டி, இன்னொரு விஷயம், இந்த அண்டாங்காக்கான்றாங்களே, அது கத்தினா நல்லதா கெட்டதா?
சார். ஆ தெரியலையே சார்.
என்னையா நீ சாதாரண கேள்வி கூட பதில் தெரியாம ஜென்ரல் நாலேஜே இல்லாத இடியட்டா இருக்கியே. சரி வேலையை பார்.
டேய், வெளியில வரான் பார், அவன்தான்.
பார்க்க கொஞ்சம் மார்க்கமாக தான் இருக்கான். சரி சரி, அடையாளம் காட்டிட்டல, நீ போயிடு, நாங்கள் பார்த்துக்குறோம்.
டேய், பார்த்து பண்ணுங்கடா.
சொல்றோம்ல, எதுவும் வெளில தெரியாம நாங்க பாத்துக்கிறோம். நீ போ மச்சி.
சரி வரேன்டா.
ஏய் புறம்போக்கு, உரசிக்கினே போற. ஏய் எரும மாடு, கண்ணு தெரியலன்னா ரோட்ல கண்ணாடி போடணும் போங்களாண்டா, உயிரை வாங்குறீங்க. வாக்கிங் ஏரியாவில் பைக்கை இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறாங்க. ஏ ஏய் நிறுத்துங்க. என்ன ரேஸில் ஓட்டுறீங்களா ரெண்டு பேரும்?
ஆமாம், ரேஸ் தான் விட்றோம். என்ன இப்போ?
ரேஸ்னா சோழவரத்தில் போய் ஓட்டுறா, வாக் பண்ணுற இடத்துல ஏன் ஓட்டுறீங்க? திருப்பி இந்த இடத்துல பார்த்தோன்னா மூஞ்சி முறையெல்லாம் பேத்துருவேன். மார்னிங் ஒருத்தன் நிம்மதியாக வாக்கிங் போகணும்னு வரான், டர்ரு புருன்னு இப்படி வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆ, கம்ப்ளைண்ட் பண்ணனா அவ்வளோதான், ஜாகிரதை.
என்ன மச்சி?
சாரு நம்ம கையை காலெல்லாம் அடிச்சு உடச்சிருவாராமா.
ஆ
டேய் வேணாம், ஆள் தெரியாம வீணா என் மேல கை வைக்காதீங்க, ஓடிடுங்க.
ஏன் தெரியாது? நல்லா தெரியுமே. தூ பேமானி, அந்த நடராஜன் தானே நீ?
டேய் யாரா நீங்களாம்?
ஆ உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வந்த டாக்டருங்க நாங்க.
டேய் ஸ்டூபிட் மாதிரி பேசிட்டு இருக்கிற. நான் யார் என்னன்னு தெரியுமா? சொசைட்டில எனக்கு என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு தெரியுமா? தேவையில்லாம என்கிட்ட வம்பு வளர்த்து விபரீதத்துக்கு ஆளாவாதீங்க, ஓடி போயிடுங்க.
ஓடணுமா? இப்ப யாரு ஓடுறான்னு பாடுறா, அடிங்கடா.
டேய் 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 நிறுத்துங்கடா. எதுக்குடா அடிக்கிறீங்க? சொல்லிட்டு அடிங்கடா. டேய் டேய் ஆள் மாதிரி அவனே அடிக்கிறீங்கடா, முட்டாளுங்களா. டேய் ஐயோ, ஆ யாரா நீங்க?
அடிங்க முட்டாளுங்களா.
எதுக்குடா அடிக்கிறீங்க?
சாருக்கு நம்ம டீட்டெயில் வேணுமாண்டா. எதுக்கு சகுந்தலாவை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறியா? அடிங்க.
டேய் பணம் காசுக்காக அடிக்கிறீங்கன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு அதிகமா பணம் காசு தரேன், விட்டுருங்க.
என்னத்துக்கு நீ கொடுக்குற காசு? அதெல்லாம் நிறையவே இருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா? வேலை செஞ்சு நிற்கிறப்போ டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கு. பணமா தர யாருக்கிட்ட piece மாமன.
Help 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 please, யாராவது காப்பாத்துங்களேன்.
ஏண்டா சொந்த அண்ணன் குடும்பத்துக்கே துரோகம் பண்ற நீ?
ஒருவேளை சந்தோஷம் அனுப்பிச்சிருப்பானோ?
என்னத்துக்கு மச்சி பேசிட்டு இருக்க? அடிச்சு அவன் மண்டைய போல.
ஏய் இல்லடா, விடுங்கடா. டேய்
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா, அங்க யாரோ ஒருத்தர் நாலஞ்சு பேர் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அங்க போய் வண்டி நிறுத்துங்க.
சார் நமக்கு எதுக்கு சார் வம்பு, விடுங்க சார்.
அட என்னங்க நீங்க, ஒரு மனுஷனை போட்டு மாட்டு அடிக்கிற மாதிரி நாலு பேர் அடிக்கிறாங்க, நமக்கு என்னங்கிறீங்க? நிறுத்துங்க வண்டியை.
டேய் ஆள் வருதுடா, இன்னொரு நாள் பார்த்துலாம்டா.
யோ நிறுத்தியங்கிறல்ல. ஏய்
நடராஜா உன்னை விட மாட்டேன்டா.
டேய் நில்றா, டேய் நில்றா, டேய் டேய் நில்றா, டேய் டேய் டேய்.
டேய் நடராஜா, இன்னைக்கு தப்பிச்சிட்ட, ஆனா உனக்கு ஒரு நாள் இருக்குடா.
Sir sir are you alright? Hello sir, sir யார் நீங்க? சார் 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 நீங்களா? சார் யார் சார் அவங்க? எதுக்கு உங்களை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருந்தாங்க?
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஐயோ இல்ல சார், நீங்க வாங்க, முதல்ல நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம்.
நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஹலோ ஆட்டோ வாமா, வாங்க. எழுந்துருங்க சார், எழுந்துருங்க.
இல்லை கதிர், பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்றல.
என்ன பார்த்துப்பீங்க நீங்க தனியா? எழுந்துருங்க, ஹாஸ்பிட்டல் போலாம் முதல்ல. வாங்க வாங்க வாங்க. கைத்தாங்கல் எப்படிமா?
ஆ
லக்கிலி இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட்ல பெரிய எலும்பு முறிவு எதுவும் இல்லை.
அப்பா
ஆனாலும் கையிலையும் காலையும் கிராக்ஸ் இருக்கு. அது கூட வெறும் ஹேர்லைன் கிராக்ஸ் தான்.
வலிக்குது. டாக்டர் பேசிட்டே இருக்காதீங்க டாக்டர், வலி உயிர் போகுது.
பயப்படாதீங்க சார், சிஸ்டர் ஊசி போடுவாங்க, வலி நின்னுடும். அது சரி, ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு?
ஆக்சிடென்டா டாக்டர்?
பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு டாக்டர்.
ம், பைக்கெல்லாம் ஓட்டுறீங்களா? இந்த வயசுக்கு மேல எதுக்கு சார் பைக்கு? கார்லயே போக வேண்டியது தானே.
ஏதோ என் கெட்ட நேரம் பைக்கில் போனால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு டாக்டர்.
அது சரி, ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு?
அதான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, விடுங்க டாக்டர்.
பாருங்க சார், குறைஞ்சது ரெண்டு வாரத்துக்கு கை கால் அசைக்காம பாத்துக்குங்க. ஜஸ்ட் ஃபார் டூ டேஸ்க்கு நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறீங்களா?
No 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 chance, நான் வீட்டுக்கே போயிடுறேன்.
Okay, as you please. Ah sister,
Okay doctor. கொஞ்சம் வலிக்கும், பொறுத்துக்கோங்க.
ஆ ஆ ஆ ஐயோ
இப்போ எதுக்கு கத்துறீங்க? ஆ,
அம்பா அப்பா,
இது ஜஸ்ட் பெயின் கில்லர் தான்.
இவங்க ஊசி போடுற பெயின்லேயே நான் செத்துருவேன் போல் இருக்கு டாக்டர்.
கொஞ்சம் தாங்கிக்கிங்க, கொஞ்சம் வலிக்கும், அப்புறம் சரியாயிடும்.
ஆ ஆ
ஆ சிஸ்டர்.
Okay doctor.
அப்பாடா, இப்போ தான் வலி கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. பாழா போன டாக்டர் முதல்ல அந்த பெயின் கில்லர் ஊசியை போட்டு அப்புறமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்க கூடாதா?
முதல்ல எப்படி சார் பெயின் கில்லர் கொடுப்பாங்க? முதல்ல பெயின் கில்லர் கொடுத்து வலி எல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் எங்க அடிபட்டுருச்சு எப்படின்னு டாக்டர் எப்படி கண்டுபிடிப்பாங்க?
இவனே எம்பிபிஎஸ் மாதிரி பேசுகிறான். அந்த ஆளோட கவலை அவனுக்கு, வலிக்கிற எனக்குலாம் தெரியும் எந்த மாதிரி வலிக்குதுன்னு.
சார், எதுக்கு நீங்க டாக்டர் கிட்ட ஆக்சிடென்ட்னு போய் சொன்னீங்க?
ம் ஆ அது அது ஒரு காரணமாக தான் மாப்பிள்ள.
என்ன இங்க பாருங்க, இதெல்லாம் சாதாரணமா விடக்கூடாது. உடனடியா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
ஆ
உங்களை அடிச்சு அந்த பசங்களை பிடிச்சி உள்ள தள்ளணும். இல்லைன்னா இன்னைக்கு ஓடி போனானுங்களே, மறுபடியும் அவனுங்களால உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா
அதெல்லாம் ஒரு ஆபத்தும் வராது மாப்பிள்ள, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
என்ன சார் இப்படி ஜஸ்ட் லைக் that பேசுறீங்க?
விட மாட்டான் போல் இருக்கவன்.
நாலஞ்சு பேரா சேர்ந்து உங்களை மரண அடி அடிச்சிருக்காங்க.
ஐயோ, அத்தையே சொல்லி சொல்லி வெறுப்பேத்துறானே.
சரியான நேரத்தில் நான் மட்டும் அங்க வரலன்னா அவங்க உங்களை கொன்னாலும் கொன்னுருப்பாங்க. நீங்க இந்த விஷயத்தை இவ்வளவு அசால்ட்டா விடுறது ரொம்ப தப்பு சார்.
தப்பு ரேட்லாம் எனக்கு நல்லா தெரியும் மாப்பிள்ள. நீங்கள் என்னை கொண்டு வந்து இங்கே சேர்த்தீங்கல்ல, அதுக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், நீங்கள் முதல்ல கிளம்புங்க.
எங்க கிளம்புறது சார்? டாக்டர் உங்களை இங்க ரெண்டு நாள் அட்மிட் ஆக சொல்றாரு. நீங்க என்னடா முடியாது வீட்டுக்கு போகணுங்கிறீங்க. இவ்வளவு அடிபட்டிருக்கு, வீட்டுக்கு எப்படி போவீங்க? யார் உங்களை கூட்டு போவா?
ஐயோ, வேலை வெட்டி இல்லாதவன் கேள்வி மேலே கேள்வி கேட்டு உயிரை வாங்குறானே. எனக்கு ஆள் இருக்காங்க, பா பார்த்துப்பாங்க, நீங்கள் கிளம்புங்க.
இந்த நிலைமையில நான் எப்படி சார் உங்களை விட்டுட்டு போக முடியும்? நான் வேணா சந்தோஷ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன். அப்படி இல்லைன்னா ராஜேஷியாவது வர சொல்றேன்.
ஆ ஐயோ, சொன்ன கேளுங்க, எதுவும் வேணாம். I can take care of myself. நீங்கள் கிளம்புங்க கதிர். உடம்பு வலியை விட இவன் ரோதனை பெருசாக இருக்க.
சார், வீட்டுக்கு நான் தகவலாவது சொல்லிடுறேன்.
வேணாங்க, நான் வேணாம் வேணான்னு சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே. சொன்னால் புரிஞ்சுக்கங்க கதிர், ப்ளீஸ்.
அது எப்படி சார் நான் உங்களை இந்த நிலைமையில அம்போன்னு விட்டுட்டு போக முடியும்? யாராவது ஒரு மூணாவது மனுஷனுக்கு அடிபட்டா கூட பக்கத்துல இருந்து பார்த்துக்க வேண்டியது மனிதாபிமானமுள்ள ஒரு மனுஷனுடைய கடமை. நீங்க வந்து தேவியுடைய சித்தப்பா. உங்களை நான் இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டேன் தேவிக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், அவ என்னை கொன்னுடுவா.
இந்த மேட்ரு தேவிக்கு தெரிஞ்சாலே என்னை கொன்று போட்டுருவாளாவோ. இந்த விளங்காதவன் ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணுறானோ புரியவே இல்லையே. மாப்பிள்ள, இது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் தானே. நீங்கள் என்னை பார்க்கல, எனக்கு அடிப்பட்டதே உங்களுக்கு தெரியாது. இதை நல்லா மனசில் ஏற்றிக்கங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
உங்கள் ஹெல்ப்புக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஐயோ சாரி, நீங்கள் கிளம்புங்க மாப்பிள்ள.
இங்கே பாருங்க, எனக்கு உங்களுடைய விஷயங்கள்ல ஓரளவுக்கு மேலே தலையிடுறதுக்கு உரிமை இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு மனசு கேட்கல, அதனால சொல்றேன்.
சாஃப்டாகவே சாவடிக்கிறானே.
எனக்கு என்னமோ நீங்க எதையோ மறைக்கிற மாதிரி தோணுது. தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க. யார் அந்த ஆளுங்க, எதுக்கு உங்களை அடிச்சாங்க?
ஐயோ, என்ன கேட்டால் எனக்கு எப்படி தெரியும் மாப்பிள்ள? அடித்தானுங்க ஓட்டானுங்க, அவ்வளோதான்.
இல்ல அவங்க வந்து உங்களை அடிக்கிற அளவுக்கு நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?
நான் எந்த தப்பும் பண்ணல மாப்பிள்ள, சொன்னால் கேளுங்க. வேற யாரையும் அடிக்கிறதுக்கு பதிலாக என்ன அடிச்சிட்டானுங்க, அதான் உண்மை.
இல்லையே, அவங்க ஓடும்போது உங்க பேரை சொல்லிட்டு தானே ஓடினாங்க.
சிபிஐ ஆஃபீஸராடா நீ? ஏங்க, உலகத்துலேயே நான் ஒருத்தன் தான் நடராஜனா? வேற நடராஜனுக்கு பதிலாக நடிச்சிருக்கலாம்ல. ஏன் மாப்பிள்ள போலீஸ்கார மாதிரி குடஞ்சி குடஞ்சி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சொன்னால் கேளுங்க. இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரிஞ்சது ரொம்ப அப்செட் ஆகிடுவார். எனக்கு ஒன்றுனா அவரால் தாங்கிக்கவே முடியாது. அவர்கிட்ட எந்த அதிர்ச்சியான தகவலையும் சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல, அதனால தான் சொல்கிறேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். மேலே மேலே இதில் பிரச்சனை பண்ணாமல் இதை அப்படியே விட்டுருங்க, சரிங்களா?
சார், நீங்க தப்பு எதுவும் பண்ணிடலையே?
ஹலோ, நான் என்ன நெருப்பு மூட்டி அதில் குதிச்சாதான் நம்புவீங்களா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஜஸ்ட் ஏதோ ஒரு அக்கறையில் கேட்கணும்னு தோணுச்சு கேட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஐயோ சத்தியமா சத்தியமாக நான் தப்பு பண்ணல மாப்பிள்ள.
சார் பார்த்து சார்.
மாப்பிள்ள மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எதையும் பார்க்கல, எதையும் கேட்கல. நடந்ததை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. பர்டிகுலராக தேவிக்கிட்ட சொல்ல வேணாம். சொன்னால் பெரிய பிரச்சனை பண்ணி கடைசியில் அதனால் என் அண்ணன் உயிருக்கே ஆபத்து வந்துடும். என் உடம்பை விட என் அண்ணன் உயிர் முக்கியம் இல்லையா?
சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள்
ஆனாவும் இல்லை பேனாவும் இல்லை மாப்பிள்ள. நீங்கள் கிளம்புங்க ப்ளீஸ். நீ பேசி பேசி கை கால் மட்டும் இல்லை தலையும் வலிக்குதுடா எனக்கு.
ஓகே சரி, நான் வந்து கிளம்புறேன்.
Thank you. கிளம்புங்க.
நீங்கள் இங்கே பத்திரமா இருந்துப்பீங்களா?
ஐயோ நான் தான் சொல்கிறேன்ல, நான் பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்க. Thank you so much for all your help. கிளம்புங்க நீங்கள்.
இல்லை, எனக்கு என்ன உங்களை எப்படி விட்டு போகிறதுக்கு மனசு சங்கடமாக இருக்கேன். சரி, நான் கிளம்புறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஜாக்கிரதை சார், பத்திரம், உடம்பு பார்த்துங்க. வரேன்.
பிக்காரி பைய எவ்வளோ கேள்வி கேட்குறான் பரதேசி. நானாடா அவனை காப்பாற்ற சொல்லி கேட்டேன்? தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத இடத்துக்கு வந்து தேவையில்லாமல் பிரச்சனை கொடுக்குறியா? உன்னெல்லாம் மூஞ்சிலே ஐயோ. ஏய் சந்தோஷ், விளையாட்டுத்தனமாக என் மேலே கையை வச்சிட்டல்ல. சதி பண்ணுறதுல மட்டும்தான் நான் சாணக்கியன்றது உனக்கு தெரியும். பழி வாங்குறதுல நான் பெரிய கில்லாடின்றதை உனக்கு காட்டுறேன் காட்டுறேன்.
அச்சச்சோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? சந்தோஷ், ஏ ராஜேஷ், பாரதி, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்னம்மா?
ஏய்
என்னங்க ஆச்சு? என்னங்க? அச்சச்சோ, என்னங்க என்னாச்சுங்க உங்களுக்கு? என்னங்க இது உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு, என்னாச்சுங்க?
ஏய் ஏய் பைத்தியக்காரி, லொட லொடன்னு பேசி ஊரை கூட்டுறத. சின்ன ஆக்சிடென்ட் அவ்வளோதான்.
என்ன சின்ன ஆக்சிடென்ட்? கை காலெல்லாம் கட்டு போட்டிருக்கு. நீங்க நடக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இதப்ப சின்ன ஆக்சிடென்ட் சொல்றீங்க, என்னங்க ஆச்சு? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சின்ன இதுதான். டாக்டர் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்ட்டாரு.
அப்பா
ஆமாம்.
என்னங்க நீங்க சின்ன ஆக்சிடென்ட் சொல்றீங்க, கையில எல்லாம் இவ்வளவு பெரிய கட்டு போட்டிருக்காங்க.
ஐயோ நீ பேசாத, நிறுத்துறியா? தலைவலிக்குது.
ஏங்க தண்ணி லாரியில விழுந்துட்டீங்களா?
ஏய் ஐயோ முட்டாள் முட்டாள், தண்ணி லாரியில் வந்து அப்படி உயிரோட திரும்பி வர முடியுமா?
ஐயோ பாரு பாரதி, என்ன
அப்பா என்னப்பாச்சு?
அது
மாமா, வாக்கிங் போனப்போ நல்லதானே போனீங்க, என்னாச்சு?
ஐயோ இந்த விஷயத்தை இன்னும் எத்தனை தடவை தான் சொல்லணுமோ? ஒன்றும் இல்லைம்மா, வாக்கிங் போன போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அவ்வளோதான். ஹேர்லைன் ஃப்ராக்சர்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. யாரும் கவலைப்பட வேணாம்.
நைட்டு ஓவரா போட்டிருக்கும் போதே நினைச்சேன் இப்படி எங்கேயாவது விழுந்து எழுந்து வருவீங்கன்னு.
டேய் ஜோக் அடிக்கிற நேரம் இல்லை இது. ஏற்கனவே நான் வேதனையில் இருக்கிறேன், என்னை கடுப்பேத்தாத.
சித்தப்ஸ், எங்கே ஆக்சிடென்ட் ஆச்சு?
ஆ ஆளை வச்சு அடிச்சுட்டு அப்பாவே மாதிரி கேட்குறியா? எங்கே ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு உனக்கு தெரியாது? உனக்கு இருக்குது அதே இடத்துல உருண்டை.
சித்தப்ஸ், கை காலில் மட்டும் தான் அடியா, இல்லைனா செவுல்லையே, இல்லை சாரி காதில் தான் அடி விழுந்ததா?
அங்கேயும் அடிக்க சொல்லி அனுப்பிச்சியா?
இல்லை நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்குதே, எங்கே ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு கேட்டேன்.
உனக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. குசலம் விசாரிக்கிறத விட்டுட்டு போ போ போ.
மாமா, வெளியிலேயே நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
நான் என்ன மாட்டேன்னு நான் சொல்கிறேன்? ஆள் ஆளுக்கு வெளியவே நின்று இப்படி கேள்வி கேட்டுட்டு இருந்தா அவர் ஏதோ பாவம் நம்ம ஆஃபீஸுக்காக ஒர்க் பண்ணுற பாவத்துக்காக என்னை வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காரு. யாருக்காவது ஒருத்தருக்காவது கைத்தாங்களா உள்ளே இஷ்டு போகணும்னு தோணுதா?
சார், நானே உள்ள கொண்டு போய் விட்டுருவேன் சார்.
வாங்க,
இல்லை வேணாம் வேணாம் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்களும் உள்ளே போங்க. அடிட்டர் சார், நீங்கள் உள்ளே போய் காஃபி சாப்பிடுங்க. இல்லை காஃபி சாப்பிட்ற பழக்கலாம் இருக்கா, இல்லை வெறும் கட்டிங் மட்டும் தானா? ம்
சந்தோஷ் கூட்டிட்டு வருவாரு, வாங்க.
பாத்து கூட்டிட்டு வாடா.
ஆ போகலாமா சித்தப்ஸ், வாங்க. ஓ சாரி சாரி.
என்னடா சந்தோஷமா?
இல்லையே, வெறும் ஹேர்லைன் கிராக் தானே. எலும்பு ரெண்டாக உடஞ்சிருந்ததுன்னா
இதை விட அதிகமாக ஏதாவது நடக்கும்னு எதிர்பார்த்துருக்க.
ஆ, அது அரசு நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்.
ஓ, தெய்வம் என்ன நின்று கொண்டுச்சா?
ம் ம்
பண்ணுறதை பண்ணிட்டு ஆண்டவன் மேலே பழிய போடுறியா?
படி உளுந்து பல்லும் உடஞ்சிட போகுது.
பாத்துங்க பாத்துங்க.
ஏய், பட்டிக்காட மாதிரி கத்தாத.
சித்தே வருவார்.
சும்மா இருடா, எவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு, நீ பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க.
இரு.
இல்ல பாரதி,
என்னாச்சு? என்ன என்னடா என்னடா ஆச்சு? எங்கேயே விழுந்தியா?
நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அண்ணா. ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் டாக்டர் சொல்லியிருக்காரு.
என்னடா கையில ஸ்லிங் எல்லாம் மாட்டிருக்கிற, சின்ன ஆக்சிடென்ட்ங்கிற?
அண்ணே
அப்பா ஒன்றும் இல்லைப்பா, ஹேர்லைன் ஃப்ராக்சர் தான்.
என்னடா நீ இவ்வளவு சிம்பிளா சொல்ற, ஆக்சிடென்ட்ங்கிறான்? என்னாச்சு நட்ராஜா, என்ன ஆச்சு?
அண்ணே, நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நீங்கள் டென்ஷன் ஆகிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. பாரதி, அண்ணனை ரூமுக்கு அழைச்சிட்டு போமா.
ஆ.
எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்? அடிபட்டு வந்திருக்க, கையெல்லாம் ஸ்லிங்ல இருக்குது, என்னடாச்சு? ஆடிட்டர் சார் நீங்களா சொல்லுங்க என்னாச்சு?
நானா? ஐயோ கால் வலிக்குதே.
நானே சொல்லவா சார்?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போயா போயா.
வேண்டா, இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ம், கூல் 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 கூல். அது டாக்டர் எனக்கு வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டிருக்காரு. அது மயக்கமாக வருது, தலை அப்படியே கிருன்னு சுற்றுது. நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா யோசிச்சு எழுந்த பிறகு என்னன்னு சொல்கிறேன்.
சரி போட, போ போ. சரி சரி, அப்புறம் பேசலாம் போ.
யோசிச்சு சொல்ல போறீங்களா? என்ன செலக்டிவ் அம்னிஷியாவா? இல்லை அடிபட்டுச்சா இல்லை ஏதாவது டிஃபெக்டான்னு கேட்குறேன்.
டேய், அவனே அடிபட்டு தலை சுத்துதுங்கிறான், என்னாச்சுன்னு கேட்டா குழப்பத்தில் இருக்கா, சொல்ல தெரியல. இப்ப கேள்வி மேல கேட்டு அவனை தொலைக்கணுமா? போடா, நீ ரெஸ்ட் எடு போ. வா. என்னடா அது சின்ன பிள்ளை மாதிரி, ஜாக்கிரதையா போக வேண்டாமா?
பாத்துங்க.
வா வா வா, முதல்ல படு வா, அப்புறம் பேசுவோம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.